Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Hindu தர்மத்தில் மிகவும் புகழ்பெற்ற பூஜைகளில் ஒன்றாக கருதப்படுவது Saptarishi Aarti ஆவாகனம். எப்போதெல்லாம் இந்த பூஜை நடத்தப்படுகிறதோ அப்போதெல்லாம் சிவபெருமானே நேரடியாக வந்து பூஜித்தவர்களை ஆசிர்வதிப்பார் என்பது நம்பிக்கை. ஆனால் இதுவரை இந்த பூஜை என்பது Kasi மாநகரில் மட்டுமே நடைபெற்று வந்தது. இந்நிலையில் தமிழகத்தில் முதல் முறையாக இந்த பூஜையை தன் இல்லத்தில் வைத்து நடத்தியிருக்கிறார் பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் Annamalai. Saptarishi Aarti என்றால் என்னவென்று பார்த்துவிடுவோம். பிரம்மதேவரின் மானச புத்திரர்களாக 7 ரிஷிகள் கொண்டாடப்படுகின்றனர். இந்த 7 ரிஷிகளையே சப்த ரிஷிகள் என்று வேதங்கள் கொண்டாடுகின்றன. தமிழ் மொழிக்கு இலக்கணம் வகுத்துக் கொடுத்த அகஸ்திய மகரிஷியும் சப்த ரிஷிகளில் ஒருவராவார். முன்பு ஒருமுறை சதி தேவியின் மறைவால் சிவபெருமான் மிகவும் மனம் நொந்திருந்தார். அப்போது சப்த ரிஷிகள் அனைவரும் ஒன்றிணைந்து சிவபெருமானை புகழும் ஸ்துதியை பாடினர். இந்த ஸ்துதியின் மூலம் சதி தேவியின் மறு அவதாரமான பார்வதி தேவியை அடையாளம் கண்டு சிவபெருமான் திருமணம் செய்து கொண்டார். இதன் மூலமாகவே பின்னாட்களில் முருகப்பெருமானின் திரு அவதாரம் நிகழ்ந்தது. திருமணத்திற்கு பிறகு சிவபெருமான் மீண்டும் கைலை திரும்ப முயன்றபோது அவர் இல்லாமல் எப்படி Varanasi யில் தங்கியிருப்பது என்று ரிஷிகளும் முனிவர்களும் ஏங்கினர். அப்போது இந்த சப்தரிஷி ஸ்துதி எப்போதெல்லாம் பாராயணம் செய்யப்படுகிறதோ அப்போதெல்லாம் நேரில் வந்து ஆசி தருவேன் என்று சிவபெருமான் வரமளித்தார். அதனைத் தொடர்ந்து Varanasi யில் தொடர்ந்து சப்தரிஷி ஸ்துதி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சிவபூமியாக விளங்கும் தமிழகத்தில் மறந்து போன இந்த சிவ வழிபாட்டை முதல் முறையாக நடத்தி காட்டியுள்ளார் தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் Annamalai. இந்த பூஜையில் கலந்து கொண்டவர்கள் யோக நிலையில் இருக்க முடிந்ததாகவும் சகசிரஹார சக்கரம் திறந்ததை உணர்ந்ததாகவும் பதிவிட்டு உணர்ச்சி வசப்பட்டுள்ளனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.